இங்கே பாருங்கள், இன்றைக்கி காலையில் நான் அந்த ஏரியாவை பார்க்கும் பொழுது நான் பழைய ஞாபகத்தில் போனேன். ஏன்னா நான் உண்மையிலேயே பழைய காலத்து ஐயா காலத்தில் இருந்த யூத் இளைஞர்களுடைய பட்டாளத்தை இன்றைக்கி தான் பார்த்தேன். இளம் பெண்களுடைய, அதாவது நம்ம சகோதரிகளுடைய ஒரு அணிவகுப்பை இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். நான் அவ்வளோ மகிழ்ச்சியாக பின்னால் உட்காந்துருந்தேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பெரியாருடைய கொள்கையில் சுயமரியாதையும் சமதர்மமும். பெரியார் சமதர்ம கொள்கையை வெளிவிடவில்லை, பெயர் மட்டும் விட்டிருந்தார். நாம் இப்போது பன்னாட்டு சுரண்டல் வந்த நிலையில் அதற்கு எதிராகவும் பேச வேண்டியவர்களாக, போராட வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே சுயமரியாதை சமதர்ம கழகம் என்று வைத்து கொண்டால் பொருத்தமாக இருக்குன்னு நினைச்சோம். அப்புறம் நினைச்சோம், ஐயையோ இந்த தமிழ் கம்பெனிங்கெல்லாம் வேற சொல்லிட்டு இருக்கான், திராவிடர்னா அதை பற்றி சொல்லிட்டே இருக்கான், விட்டுட்டோம்னா போச்சு. இப்போதாவது அறிவு வந்து திராவிடர் என்ற சொல்லை மாற்றிக்கொண்டதற்கு பாராட்டுகிறோம்னு எழுதுவான். முதல்ல கட்டாயமாக அதை வச்சே ஆகணும், அந்த பேர் திராவிடர் இருந்தே ஆக வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். ஏன்னா அது வந்து ஒரு பண்பாட்டு புரட்சிக்காக, ஆரியத்திற்கு நம்மை அடிமைப்படுத்திய ஆரியத்திற்கு எதிரான பண்பாட்டு புரட்சிக்கு எதிர் சொல்லாக திராவிடத்தை பெரியார் வைத்தார். அவ்வளவுதான். தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தான் சொன்னார். அங்கெல்லாம் ஒன்றும் திராவிடருக்கு தமிழ்நாடு திராவிடர் கொடுக்கலாம்லாம் சொல்ல ஒரு பெரியார். தமிழ்நாடு தமிழருக்கே தான். இது பண்பாட்டு போராட்டத்திற்கு, சமுதாய விடுதலைக்கு திராவிடர் என்ற அடையாளம், அது கட்டாயம் இருந்தாக வேண்டும் என்று கருதினோம். அப்புறம் கொஞ்சம் தோழர்லாம் பேசணும், திராவிடர் சுயமரியாதை கழகம்னு வைக்கலாமான்னு யோசித்தோம். இவன் தமிழ் மேலே பற்றே இல்லை, திராவிடமும் வடமொழி, சுயமரியாதையும் வடமொழிப்பா, இது நம்ம கழகம் மட்டும் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க என்று யோசித்தோம். ஏன் திராவிடர் தன்மதிப்பு கழகம் என்று வைத்துக் கொள்ளலாமா? சுயமரியாதை இயக்கத்துக்கு தடை வந்தபோது புதுவையில் பாரதிதாசனும் நோயல் அவர்கள்லாம் சேர்ந்து அதை தன்மதிப்பு கழகம் என்ற பெயரால் தான் இயக்கினார்கள். சுயமரியாதை இயக்கத்துக்கு தடை பண்ணிட்டான், சுயமரியாதை இயக்கம் கூடாதுன்ட்டான், போடா நாங்கள் வேற பேர் வச்சுக்கிறோம், தன்மதிப்பு கழகம் என்று வைத்துக் கொண்டார்கள். அப்படி வைத்துக் கொள்ளலாமா என்று கருதினோம். அது ஒரு வீறு கொண்ட சொல்லாக இல்லை, அது இன்னும் கொஞ்சம் வீரியமான சொல்லாக இல்லை. தன்மதிப்பு சுயமரியாதைக்குள்ள பொருள் அதில் இல்லை. நான் கூட பேசணும், ஜனநாயகப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறோம், அதை மக்கள் நாயகப்படுத்துகிறோம்னா ஜனநாயகப்படுத்துவதற்கான பொருள் அதில் வர்றதில்லை. ஒரு சொல் அதற்கான உள்ளடக்கத்தை வரலாற்று போக்கில் நிறைய உள்ளடக்கத்தை உள்வாங்கிக் கொள்ளுகிறது. அதோடு சேர்ந்து தான் பார்க்கணும். வெறும் தன்மதிப்பு சுயமரியாதைக்கு இப்போ இல்லை, அது ஏதோ வந்து பதிவு ஒரு இயக்கம் மாதிரி ஒரு சங்கம் பதிவு பண்ண மாதிரி தான் இருக்கும் என்று கருதித்தான் நமக்கு இப்போ தேவையாக இருப்பது சமுதாய விடுதலை. நமக்கு இல்லை, அரசியல் விடுதலை இல்லாமல் இந்தியாவுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். பொருளாதாரத்தில் பன்னாட்டுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அப்போ நாம் பார்ப்பன இந்திய தேசிய பன்னாட்டு இயக்கங்களிடம், பன்னாட்டு கொள்ளையிலிருந்து விடுதலை பெற்றவர்களாக மாற வேண்டும். எனவே திராவிடர் விடுதலைக் கழகம் என்று பெயர் வைத்துக் கொள்ளலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இப்போ பெரியார் திராவிடர் கழகத்துக்கும் இருந்தபோது நமக்கு மற்றவர்களுக்கெல்லாம் வேறுபாடு என்ன? மற்றவர்கள் ஜாதிக்கு தீண்டாமைக்கு எதிராக போராடினார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் போராடினார்கள். பாதிப்பை உண்டாக்கிய பிற்படுத்தப்பட்டவனோடு போராடுகிற போது கலவரமாக சித்தரிக்கப்பட்டது. ஜாதி கலவரம்னு சொன்னான். ஏன்னா ஏன்டா ஊரில் விடலன்னா ஜாதி கலவரம்னா அவன் விடுதலை போராட்டம், உரிமை போராட்டம், ஆனால் பெயர் வைத்தான். அப்போ தலித் இயக்கங்கள் எது நடத்தினாலும் அதுக்கு கலவரம்னு தான் பெயர் கொண்டு வந்தான். பத்திரிகையும் துணை செய்கிறது, ஆதிக்கவாதிகளும் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் பெரியார் திராவிடர் கழகம் எடுத்து சென்ற போது அப்படிப்பட்ட பெயர் வரவில்லை. இவர்கள் சாதி ஒழிப்பு இயக்கத்துக்காரர்கள். இவர்கள் பேசுவது சாதி ஒழிப்புக்குத்தான், தன் ஜாதிக்கு இல்லை. அப்போ ஜாதிய அடையாளம் இல்லாத ஒரு இயக்கம் சாதிய ஒழிப்புக்கு போராடுகிற போது அதற்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பெருமையும் கூடுதல் அழுத்தமும் கிடைக்கிறது. அதைத்தான் பெரியார் திராவிடம் செய்தது. சாதி ஒழிப்பு போராட்டத்தை, அதை பற்றிய பரப்புரை பயணங்களை பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதியில் மட்டும் நாம் செய்தோம். தாழ்த்தப்பட்ட பகுதி மக்களிடம் போகவே இல்லை. அவங்க ஏற்கனவே பாடு பட்டுக்கிட்டு இருக்கான், அவங்ககிட்ட போய் நீ என்ன சொல்லிட்டு இருக்க? யார் கொடுமைப்படுத்துகிறானோ அவன் மத்தியில் பேசு, அவன் மத்தியில் நம்மும் சேர்ந்து அடிமை. பறையன் பட்டம் போகாமல் சூத்திர பட்டம் போகாது என்று சொன்ன பெரியார் சொற்களை எடுத்து அவரிடம் சொன்னோம். அது இன்னும் கொஞ்சம் சரியாக இருந்தது. எனவே இப்படிப்பட்ட சிறப்புகள் நம்மிடம் இருக்கிறது. எனவே நாம் எடுத்து போகிற போது நம்முடைய ஜாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு போராட்டங்களில் சாதி அடையாளம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சில இடங்கள் அப்படிப்பட்ட அடையாளம் வந்துவிடுமோ என்று அஞ்சி பல பேர் சொல்லுகிறார்கள். அது வராது, வர நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது எல்லோரும் சேர்ந்து போராடுவோம். ஏன்னா சமுதாயத்தில் இப்படிப்பட்ட கொடுமையை பற்றி பேசுவதற்கு போராடுவதற்கு இயக்கமே இல்லை, நாம் மட்டும்தான் இருக்கிறோம். இதைத்தான் முதன்மை கொள்கையாய் பெரியார் வச்சு கட்சி ஆரம்பித்தார். ஒரு கட்டுரை கூட பார்த்தேன். சுயமரியாதை திருமணம், முதல் சுயமரியாதை திருமணத்தில் பெரியார் இந்த தம்பதிகள் நீடூடி வாழ இறைவனை வேண்டுகிறேன்னு சொல்கிறார். அவர் குடியரசு விழாவில் இறைவனை வழங்குகிறேன்னு சொல்கிறார். ஆனால் அதற்கு முன்னால் அவர் ஜாதி ஒழிப்பை பேசி இருக்கிறார். அதற்கு முந்தைய சுயமரியாதை திருமணம் செய்கிறாரு. ஜாதி ஒழிப்பு என்பது இவருடைய கடவுள் மறுப்புக்கு முன்னாலேயே வந்தது. சாதி ஒழிப்புக்காகத்தான் கடவுள் மறுப்பு வந்தது என்ற புரிதலோடு நாம் எடுத்துச் செல்வோம். சாதி ஒழிப்பு தான் அடிப்படை இலக்கு. எந்த லட்சியமாக இருந்தாலும் ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டம் பெரியார் போராட்டம். அது ஜாதியாக இருந்தாலும் சரி, பெண்ணுரிமை விடுதலையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு விடுதலையாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஆதிக்கம் செய்கிற ஆட்சிக்கு எதிரான போராட்டம் தனித்தமிழ்நாடு. ஆதிக்கம் செய்கிற ஆண்களுக்கு எதிரான குரல் தான் பெண்ணுரிமை குரல். ஆதிக்கம் செய்கிற ஜாதிக்கு எதிரானதான் ஜாதி ஒழிப்பு. ஆதிக்கத்துக்கு எதிரானவர் பெரியார். பொருளாதார ஆதிக்கத்துக்கு எதிராக பொது உடைமை பேசினார். எனவே ஆதிக்கத்திற்கு எதிரானதில் முதல் ஆதிக்கம் மோசமான ஆதிக்கம், யாரும் தொடாத ஆதிக்கம் ஜாதி ஆதிக்கம். அதற்கு எதிராக அதில் முனைப்பை காட்டுவோம். நமக்கு இருக்கிற நேரங்களில் சமுதாயத்தில் எல்லோரோடும் நாம் இணைந்து இயங்க வேண்டியவர்கள், அதில் போய் நாம் இணைந்து செய்வோம். அந்த போராட்டங்களில் நூறு விழுக்காடு போய் பங்கேற்போம், நூறு விழுக்காடு உண்மையாயிருப்போம். ஆனால் மற்றவர்கள் நடத்துவதாக பார்த்து கொண்டு நாம் அதில் நம் பங்களிப்பை செலுத்துவோம். நம்முடைய லட்சியத்தை பேசுவதற்கு ஆள் இல்லை. எனவே இதில் முழுமையான ஈடுபாட்டை நாம் வைத்து இதை முன்னெடுத்து செல்வோம் என்பதுதான் இப்போ நான் வைக்கிற வேண்டுகோள்.
இதை தொடர்ந்து நாம் என்ன செயல்படப் போகிறோம், எத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறோம், எத்தகைய பண்பு மாற்றத்தை நாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம், எத்தனை கொள்கைவாதிகளாக நாம் பயிற்சிவிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற பண்புகளை வளர்த்தெடுத்துக் கொண்ட நம் பயணத்தை நாம் செல்வதன் மூலம் நிச்சயமாக தமிழகத்திலே இன்றைக்கு இருக்கிற சமுதாய இயக்கங்களை விட ஒரு தலை சிறந்த இயக்கமாக, அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்த பணிய வைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக, தமிழகத்திலே இந்த இயக்கத்தை தவிர்த்து விட்டு வேறு எதுவும் செய்ய முடியாது என்று ஆட்சியாளர்களையும் எதிரிகளையும் நடுங்க வைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இயக்கத்தை நம்மால் மாற்றி காட்ட முடியும், முடியும், முடியும் என்ற உறுதியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். மாசேதுங் அவர்கள் சொன்ன ஒரு சிறிய கதை. ஒரு வயதான முதியவன், அவனுக்கு எண்பது தொண்ணூறு வயது இருக்கும். அவன் தன்னுடைய வீட்டிற்கு எதிர்க்கே இருக்கிற ஒரு மலை, அந்த மலையை ஒரு கோடாரியை வைத்து வெட்டி கொண்டே இருக்கிறான். தொண்ணூறு வயது முதியவன் ஒரு கோடாரியை வைத்து ஒரு மலையை பிளந்து கொண்டிருக்கிறான். பக்கத்திலே இருக்கிற இன்னொரு எண்பது வயது முதியவன், உனக்கு வயசான காலத்தில் ஏன்பா இந்த மலையை போய் நீ வெட்டிட்டு இருக்கிற, இது வீண் வேலை, எதுக்கு உனக்கு இந்த வேலை வயசான காலத்தில் என்று சொல்லுகிற போது அந்த வயது இருந்த முதியவன் முதியவர் என்ன பதில் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஐயா, இந்த குன்று இதற்கு மேல் வளரப்போவது இல்லை, இது இப்படித்தான் இருக்கும், நான் இதை வெட்ட துவங்கிவிட்டேன், ஆனால் இதை வெட்டுவதற்கு எனக்கு பிறகு என் மகன் வருவான், பேரன் வருவான், பேரன் வைத்து மகன் வருவான், அவன் வெட்டி கொண்டே இருப்பான். மரம் மலை வள இந்த குன்று வளராது, ஆனால் என்னுடைய சந்ததி வளர்ந்து கொண்டிருக்கும். அந்த சந்ததிகளுடைய கொள்கையை மீட்டெடுக்கும். அந்த சந்ததிகளாக நாம் திரண்டிருக்கிறோம். அணியமாவோம். நன்றி, வணக்கம்.